Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சாட்டர்டே. அதனால் இங்கே ரெட்டிங்கில் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து வந்து ரெட்டிங் ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறையா ஸ்டால்ஸ்லாம் போட்டிருப்பாங்க ஹை ஸ்ட்ரீட்டில். ஸோ இன்றைக்கி அங்கே போயிட்டு என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டெல்லாம் இருக்குது, நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த ரெட்டிங் ஃபெஸ்டிவல் ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இயரும் போடுவாங்க. ஸோ நாங்கள் லாஸ்ட் இயரும் போயிருந்தோம். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய அந்த இந்த பொரோ மார்க்கெட் மாதிரி அவ்வளோ பெருசாலாம் இருக்காது. பட் ஓரளவுக்கு நல்ல ஒரு நிறையா ஸ்டால்ஸ் இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வீடியோவை இந்த சண்டே பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கும் ஆக்சுவலாக ரெட்டிங் ஃபுட் ஃபெஸ்டிவல் இந்த வீக்கெண்ட் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான். ஸோ இன்றைக்கும் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக போய் பாருங்கள். சில ஸ்டால்ஸ்லாம் ஆக்சுவலாக நல்லா இருந்தது. ஸோ நான் வந்து என்னென்ன ஸ்டால்ஸ் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஆரக்கிள் மால் வழியாகவும் போய்க்கலாம். மெயின் ஹை ஸ்ட்ரீட்டில் தான் எல்லா ஸ்டால்ஸும் போட்டிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் குசீன்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்தியன் குசீனும் ஒரு ரெண்டு கடை போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு பர்கர் கடை ஒன்றும், இந்த அப்புறம் ராயல் தந்தூரின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அவங்க போட்டிருந்தாங்க. நிறையா கடையில் பார்த்தீங்கன்னா இந்த டோனர் கபாப், ரேப் அந்த மாதிரி நிறையா இருந்தது. ஸோ நாங்கள் யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்கர் ரேப்பெல்லாம் ரெகுலராக சாப்பிட்றது தான். சரி, அதனால் ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். ஸோ அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரெட்டிங்லேயும் நல்ல கூட்டம். அந்த ஹை ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறையா கொஞ்சம் அடிஷ்னல் சேர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க அன்றைக்கி.
ஏதோ டாப் பாஸ்ன்னு போட்டிருக்காங்க பார்ப்போம். ஸ்பானிஷ்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பியர் கடை இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரூவரி ஷாப்பு, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் டாக்ஸ்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. சிக்கன் ஹாட் டாக்ஸ் கூட வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க ப்ரிப்ரேஷனே பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு சூப்பர் வேகமாக பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
அங்க போடுவாங்க வெட்னஸ்டே. நான் சொல்றேன், சூப்பரா இருக்கும்.
யாருக்கு வேணுமோ சாப்பிடுங்க.
நான் சொல்லட்டா?
சாந்தினி ஆஃபீஸ் போகிறப்ப இதுதான் இந்த கடை வந்து அங்கே போடுவாங்களாமா. ஸோ அதனால் அவ என்னமோ சொல்கிறேன்னா அது ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருக்கான். சாப்பிட போகிற ஆள் சாந்தி.
சூப்பர்.
No, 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 no.
Ah
Hello. Hello, hi.
Rice.
இந்த தாய் குசின்லேயும் நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஸோ சூப்பராக ஈஸியாக சிம்பிள் ஸ்டெப்ஸில் என்னென்ன எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிச்சாங்க. பட் ஆனால் அவங்களோட அந்த செப்பரேட் அந்த ஸ்பைசஸ் சாசஸ்லாம் தனியாக வச்சுருக்காங்க, அதுதான் டேஸ்ட்டு.
சாரி, இது இல்ல, அது
இது இல்லையா? நீ சாப்பிட்றதுன்னு சொல்லி சொல்லி சரி சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
நான் நீங்கள் ரெண்டு பேர் ட்ரை பண்ணிட்டு நல்லா இருந்துச்சுன்னா நான் சாப்பிடுவேன்.
நான் சிக்கன் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடுங்க. ரைஸ்
சாந்தி ரியாக்ஷன் பார்ப்போம். இன்னும் சாப்பிட்றாங்களான்னு பாரு. என்னம்மா நீங்கள் சமைக்கிற மாதிரி இருக்கா இல்லை நல்லா இருக்கா? நல்லா தான் அப்படின்ட்டாங்க. அப்பவே நல்லா இல்லைன்னு அர்த்தம் நினைக்கிறேன்.
காரமா இருக்கா?
அடி ஏமாய் நம்ம வாங்க தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். நம்ம வாங்க சாப்பிட சாந்தி நீ பார்த்தோன்னே நல்லா இல்லை வேண்டான்றான்.
நல்லா இல்ல வேண்டாம் சொல்லல, வேற சிக்கன்ல சிக்கன் சாப்பிட வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆ சாப்பிடு, ரைஸ் தின்னும் பொட்டுன்னு
ரைஸா? ரைஸ் சாப்பிட்றேன், ரைஸ் வெஜிடபிள் சாப்பிட்றேன்.
சிக்கன் வேணாமா?
சிக்கன் வேணாம், நீ சாப்பிடு.
இது குடமிளகா.
ஆ சாப்பிடுவேன்.
கீழே விழுகுது, ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அந்த தாய் டிஷ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கொஞ்சம் காரம், பட் ஆனால் சூப்பர் டேஸ்டியாக இருந்த மாதிரி இருந்தது.
அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏதோ சிக்கன் சிக்கன் ரேப் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலான்னு வந்தோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா எல்லாம் டக்கு டக்குன்னு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரே ஒரு கிரில் மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் இந்த சைடில் வந்து சிக்கன், இந்த இடத்துல பீஃப், இந்த இடத்துல போர்க் அந்த மாதிரி வச்சு எல்லாம் அப்படியே அந்த குக்காக குக்காக அப்படியே அந்த பீட்டா ரேப்பில் டக்கு டக்குன்னு போட்டு போட்டு எல்லோரும் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டாக எல்லாம் இங்கே கொடு பண்ணிகிட்ருக்காங்க.
அது முறுக்கு மாதிரி நம்ம சாக்லேட் போட்டு சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ எஸ் பாப்பு, உனக்கு லோடட் ஃப்ரைஸ் இங்கே. சரி ஓகே, பட் அப்போ ஃபர்ஸ்ட் அதுக்கு போயிட்டு வரலாமா? தனியாக கொடுத்துட்றாங்க. சூப்பர் பாப்பு.
ம்.
பாப்பா
இந்த சுரோஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்போவுமே ஒரு ஃபேவரட். ஸோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சினமன் சுகர், சாதா சுகர் மிக்ஸ்ட் பண்ணி அண்ட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த நியூட்டலாவோட கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து இன்னொரு சாக்லேட் சாஸோடு கொடுக்குறாங்க. அதுவும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
சுடுது ரெடி. ஆ ஆ ம் வா பாப்பு, நான் அப்போ சாப்பிட்றேன், நீ சாப்பிட்டு பாப்பு. இந்தா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கரீபியன் ஸ்டைலும் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து நிறையா கூட்டம் இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து சில இந்த வெஜ் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜர்க் சிக்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த சிக்கன் லெக் அந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ அதுதான் ஆக்சுவலாக இந்த ஜர்க் சிக்கன் வித் ரைஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ இங்கேயும் கொஞ்சம் எல்லாமே இந்த ரீசனபிள் ப்ரைஸ். எல்லா மீல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பவுண்ட்ஸ் நைன் பவுண்ட்ஸ் மாதிரி இருந்துச்சு எல்லா டிஷ்ஷும். ஸோ இவங்க இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் அந்த சைடு போய் பார்த்தோன்னா இதே கடையில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு அந்த சமோசாவா இல்லை அந்த ஒரு ரேப் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பையா இல்லை என்னன்னு தெரியல, பட் ஆனால் உள்ள ஸ்டஃப் வித் சிக்கன் அந்த மாதிரி. ஸோ இதுவும் சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கல இது. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிசிலியன் ஃபுட் மாதிரி இருந்தது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மீல் மாதிரி இல்லாமல் ஏதோ சும்மா இங்கே வந்து இவங்க ஊர் ஸ்டைல் ஏதோ சமோசா மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மற்ற கடையில் வந்து இன்னும் சில மற்ற விஷயங்கள்லாம் சாப்பிட்ணும், இந்த டாக்கோஸ்லாம் சாப்பிட்ணும், ஆல்ரெடி வயிறு ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் சும்மா இந்த மாதிரி டிஷ் எப்படி இருக்குன்னு மட்டும் நாங்கள் வெளியே இருந்து பார்த்துட்டு ஸோ எல்லா ஸ்டால்லையும் போய் எங்களால் சாப்பிட முடியல. பட் இவங்க வந்து ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருந்த மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்தியன் ஃபுட் ட்ரக் இருந்தது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சமோசாஸ் அந்த மாதிரி சிக்கன் டிக்கா டிஷ்ஷெல்லாம் இருந்தது. பட் ஆனால் நாங்கள் போனப்போ தான் மேபி அப்போ தான் அந்த ட்ரக் வந்துச்சோ என்னவோ தெரில, பட் யாருமே இல்லை கூட்டம். பட் நாங்கள் ரிட்டர்ன் வர்றப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் ஆக்சுவலி வாங்கி சாப்பிட்ருந்தாங்க. ஸோ இங்கெல்லாம் யூஸ்வலி நிறைய பேருக்கு இந்த இந்தியன் ஃபுட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இது ஸ்பானிஷ் ஸ்ட்ரீட் ஃபுட் இது.
நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு லெவன் தேர்ட்டி மார்னிங். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பன்னெண்டு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு நிறையா கூட்டமும் வந்துருச்சு. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் சன்ஷைன் இருந்துச்சு சாட்டர்டே, ஸோ நல்லா இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து இந்த ஹோம்மேட் ப்ரௌனி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாம் இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸும் கூட தான். ஸோ ரொம்பலாம் காஸ்ட்டாக இல்லை, பட் நிறைய different different types of brownies எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறையா கூட்டம். ஸோ நிறைய பேர் வந்து நின்று லைனில் நின்று வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க இந்த கடையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இந்த இதுதான் சொன்னேன், அந்த ஜெர்மன் சாசேஜஸ், அந்த பெர்ல் பெர்லின் டோனர், இந்த ஜெர்மன் டோனர் கபாப், அந்த மாதிரி இந்த டோனர் ரேப்பெல்லாம் நிறையா இருந்தது. ஸோ இந்த கடை நீங்கள் இந்த ரேப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரெண்டு மூணு கடையில் நல்ல ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நல்ல chicken wrap, lamb wrap, beef ரேப்பெல்லாம் கூடமே நிறையா இருந்தது. ஸோ அதெல்லாம் வித் அலாங் வித் ஃப்ரைஸ். இப்போ உங்களுக்கு ரேப்பாக பிடிக்கலன்னா அந்த மாதிரி பாக்ஸில் வச்சும் கொடுக்குறாங்க, அந்த ஷ்ரெட்டட் சிக்கன், அப்புறம் சைடில் ஃப்ரைஸு, அந்த சாலட் வச்சு. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பீஃபு, ஒன்று வந்து லேம்பு, வந்து சிக்கன், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டாக்கோஸ் வந்து நாங்கள் ட்ரை பண்ணலான்னு பார்த்தோம். ஸோ அம்மா வந்து நம்ம ஊர்லலாம் இது நாங்கள் முன்னாடி டாக்கோஸ் சாப்பிட்ருக்கோம், பட் அம்மாலாம் ட்ரை பண்ணதில்லை. ஸோ அதனால் இங்கே வந்து இந்த சப்ரோசா சிக்கன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த டாக்கோஸ் ட்ரை பண்ண போகிறோம் இப்போது. அவன் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்னு சொன்னான் டாக்கோஸு. ஸோ அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கடை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பிக் ஷேப்பில் பன்னி கடை மாதிரி வச்சுருந்தான். சரி உள்ளே நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க என்னவோ, சரி சரி போய் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனோம். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் எல்லாமே வந்து போர்க் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான். ஸோ அது பார்த்திங்கன்னா நிறையா அங்கேயும் கொஞ்சம் கூட்டம் நிறையா பேர் இருந்தாங்க. ஸோ அவன் வந்து அந்த பர்கர் ரேப்பு, அந்த ஏதோ சும்மா அந்த ஃப்ரை மாதிரி அது மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கான் ஃபுல். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கடையே ஃபுல்லாகவே இந்த போர்க் ரிலேட்டட் தான். ஸோ சூப்பராக வெளியே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அந்த பிக் ஃபேஸு, அது பார்த்திங்கன்னா இந்த காசு போடுறது கூட அந்த பிகி பேங்க் மாதிரி. அவன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா சாஸ் அது இது வச்சுருந்தான். ஸோ நல்ல கூட்டம் வந்துச்சு இந்த கடைக்கு.
Get crackling into it.
Tacos. ஏம்மா
இது என்ன மொசைக்கு ஏதோ இலைய அமுச்சு விட்டுருக்காங்க.
இலைதாம்மா. சரிம்மா எடுத்து சாப்பிடுவா. நீ எப்படி சாப்பிட்றேன்னு பார்க்குறேன். இதை சிந்தாமல் எப்படி சாப்பிட்றீங்க?
வச்சு எப்படி வைக்கிறது? இல்லை, ரெண்டுமே ஒன்று தானா? சிக்கன் தானா?
ஆ ரெண்டுமே சிக்கன் தான். ஐ மீன் ஆ ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க.
இப்படி சென்டர்ல வச்சு இப்படி
சைடில் விழுகாம ஒரு கை ஒரு சைடு பிளாக் பண்ணிக்க. ஆ ஆஹா ஒரு சைடு கீழே பிடிச்சிக்கணும்.
இல்ல, அது சிந்துறது தான்.
நல்லா இல்லையா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. ஓ இதை எடுத்து சாப்பிட்டே ஆகணும். இதை நீ சாப்பிட்டு முடியுமா?
ஏன்?
ஏன்னா இது கீழே தான் அதை வச்சிருக்காங்க. போகுது. நம்ம பொரோ மார்க்கெட் சாப்பிடுறது சூப்பராக இருக்கு. சாப்பிட்டா
எனக்கு வேண்டாம்.
சாப்பிட்டாக்கு.
வேண்டாம், எனக்கு ஃபுல்லா இருக்கு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கடையும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரைஸு, ரேப் அதெல்லாம் இருந்தது. ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா சிக்கன், லேம்பு, பீஃப் அந்த மாதிரி எல்லாம் எல்லா கடையும் பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் லேம்பு நீங்கள் லேம்ப் நிறைய பேர் சாப்பிடுவீங்க. பீஃபெல்லாம் நம்ம ஊருக்காரங்க நிறையா சாப்பிட மாட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு லேம்பு சிக்கன் ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே நிறையாவே இருந்தது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃப்ரைஸ் பண்ணி தராங்க. லோடட் ஃப்ரைஸ், சீசி ஃப்ரைஸ் அந்த மாதிரி இருந்தது. அதே போல் அந்த சீசி சிக்கன் அந்த மாதிரி பர்கர் அந்த மாதிரிலாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பர்கர் ரேப்பெல்லாம் நீங்கள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நாங்களும் எங்களுக்கும் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ கடைகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஸ்டால்ஸ் கிட்டே இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட் குசீன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ரெகுலராக எப்போவுமே போய் போய் அதே கடையில் அதே குசீன் சாப்பிட்றதுக்கு ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த தாய் கடை, இந்த டாக்கோஸ் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தோம் இந்த ஒரு சாட்டர்டே லஞ்சுக்கு. ஸோ எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாக்கோஸ் ஆக்சுவலி நல்லா இல்லை, பிடிக்கல அப்படின்ட்டாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மற்றபடி நாங்கள் மற்ற ட்ரை பண்ணது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி சண்டேவும் இந்த ரெட்டிங் ஃபுட் ஃபுட் ஃபெஸ்டிவல் இருக்குது. ஸோ நீங்கள் இன்கேஸ் ரெட்டிங்கில் இருக்கீங்கன்னா அது போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம், ஸோ இந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபுட்டெல்லாம் நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.